வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் ஐம்பத்தி ஐந்தாவது பகுதி தான் பார்க்க போகிறோம். நடுவில் நிறைய இடைவெளி விட்டாச்சு. இனிமே கண்டினியூவாக இந்த வீடியோவை நீங்கள் கேட்கலாம். அடுத்தபடியாக பாண்டவர்களோட அஞ்சாத வாசம் அப்படிங்கிற ஒரு பகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாண்டவங்க தங்களோட பன்னிரெண்டு காலம் வனவாசம் முடிவடைகிற நிலை வந்ததுனால அடுத்து அஞ்சாத வாசத்தை எப்படி மேற்கொள்றது அப்படிங்கிறத பற்றி தான் ஆலோசிக்கிறாங்க. அப்பொழுது தர்மரும், நாம் அனைவரும் அஞ்சாத வாசம் செல்ல உகந்த நாடு விராட நாடு அப்படின்னு சொல்றாங்க. அர்ஜுனனும், அண்ணா, தாங்கள் ராஜசூய யாகம் செய்து தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்ட மன்னர், தாங்கள் எவ்வாறு மற்றொரு அரசனிடம் அடிபணிந்து இருக்க முடியும் என்றான். தர்மரும், அர்ஜுனா, இதை நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம். நாம் நமது வனவாச பயணத்தை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும். நான் துறவுக்கோலம் பூண்டு கங்கன் என்னும் பெயருடன் மன்னருக்கு ஆசி மற்றும் அறிவுரை கூறும் நிலையில் இருப்பேன் என்றார். அதுக்கப்புறமா ஒவ்வொருவரும் தங்களுக்கான மாறுவேஷத்தை முடிவு செய்கிறாங்க. பீமனும், நான் மடப்பள்ளியை சேர்ந்த வல்லன் என்றும் சமையல் கலையில் வல்லவன் என்றும் வல்லபன் என்ற பெயரில் மன்னருக்கு விதவிதமாக உணவை பரிமாறும் பணியில் ஈடுபடுவேன் என்றார். அர்ஜுனனும், நான் இந்திரலோகத்தில் அரவாணியாக மாறுவேன் என்னும் என்னும் பெற்ற சாபத்தை அஞ்சாத வாசத்தில் நிறைவேற்றிக் கொள்வேன். அதனால் நான் பிருகன்னளை என்னும் பெயருடன் அரச குமாரிக்கு இசை, நடனம் போன்றவற்றை கற்றுத்தரும் பணியில் ஈடுபடுவேன் என்றான். நகுலனும், நான் குதிரை இலக்கணங்கள் இலக்கணங்களை நன்றாக அறிந்து வைத்திருப்பதால் தாமக்ரந்தி என்னும் பெயர் கொண்டு குதிரைகளை பாதுகாப்பாக வளர்க்கும் பணியில் ஈடுபடுவதாக கூறினார். சகாதேவனும், நான் மாடுகளை பார்த்து கொள்ளும் பணியில் தந்திரி பாலன் என்னும் பெயர் கொண்டு ஈடுபடுவதாக கூறினார். திரௌபதியோ, நான் அரசகுமாரிக்கு ஒப்பனை செய்யும் பணியாளாக சைரந்தரி என்னும் பெயர் கொண்டு ஈடுபடுவேன் என்றாள். அதன் பிறகு பாண்டவர்களும் தங்கள் ஆயுதங்களை ஒரு பத்திரமான இடத்தில் வைத்தார்கள். பாண்டவர்கள் அஞ்சாத வாசம் செல்லும் முன் துர்காதேவிக்கு யாகம் செய்தாங்க. துர்காதேவியும் அவர்கள் முன் தோன்றி உங்களது அஞ்சாத வாசம் தடங்களின்றி நடைபெறும் என ஆசி கூறி மறைந்தார். அதுக்கப்புறமா பாண்டவர்கள் தங்களோட அஞ்சாத வாசத்திற்கான வேஷத்தை பூண்டனர். தர்மரும் துறவு கோலம் பூண்டு காவியும் கமண்டலமும் ஏந்தி துறவியாக காட்சியளிக்கிறார். தர்ம துறவு கோலத்துடன் கங்கன் என்னும் பெயருடன் விராட அரசனை சந்தித்தார். விராடனும் துறவியின் நட்பு தனக்கு தேவை என நினைத்து தன்னுடன் இருக்குமாறும் கூறினான். அதற்கப்புறமா சிறில சில நாட்கள் கழித்து பீமனும், நான் வல்லன் என்னும் சமையல் கலையில் வல்லவன் என்றும் என்னை சமையல் பணியாளராக அமர்த்துமாறும் கூறினான். தர்மரும் பீமனுக்கு ஆதரவாக பேசியதால் விராடன் சமையல்காரர்களின் தலைவனாக இருக்குமாறு கட்டளையிட்டான். அடுத்து சில நாட்கள் கழித்து அர்ஜுனன் திருநங்கை உறவில் வந்து உருவில் வந்து தன்னை பிருக்கன்னலை என்று அறிமுகம் செய்து கொண்டான். தான் நடனம் இசை கற்றுக் கொடுப்பதில் வல்லவன் என கூறினான். விடார அரசன் உடனே அரசகுமாரிக்கு நடனம் மற்றும் இசை கற்றுக் கொடுக்குமாறும் கூறினார். அதற்கடுத்து நகுலன் தான் தாமக்ரந்தி என்றும் தனக்கு குதிரைகள் இலக்கணம் நன்றாக தெரியும் என்றும் யுதிஷ்டிரனின் குதிரைகளை அடக்கிய அனுபவம் உள்ளதாகவும் கூறினான். உடனே விராட அரசன் குதிரைகளை காக்கும் பொறுப்பை நகுலனிடம் ஒப்படைத்தான். அதன் பின் சகாதேவன் விராட அரசனை வந்து சந்தித்தான். தான் தந்திரி பாலன் என்றும் தனக்கு பாண்டவர்களின் பசுக்கூட்டத்தை கவனித்த அனுபவம் உள்ளது என்றும் கூறினான். விராட அரசனும் பசுக்களை காக்கும் பணியை சகாதேவனிடம் கூறினான் கொடுத்தான். திரௌபதி சைரந்தரி என்னும் பெயருடன் அரசி சுதேட்சணையிடம் அறிமுகம் செய்து கொண்டாள். தான் ஒரு வேலைக்காரி என்றும் தனக்கு மொத்தம் ஐந்து கணவன்மார்கள் என்றும் ஒரு சாபத்தில் கணவரை ஒரு ஆண்டு காலம் பிரிந்திருக்க நேர்ந்திருப்பதாக கூறினாள். அரசி சுதேட்சனை திரௌபதியின் அழகைக் கண்டு வியந்தாள். பெண்ணே, உன் அழகால் ஆபத்து நேர்ந்தால் என்ன செய்வாய் என கேட்டாள். திரௌபதியும், அரசியே, தாங்கள் இதை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். எனக்கு ஆபத்து நேர்ந்தால் எனது கணவன்மார்கள் என்னை பாதுகாப்பர் என கூறினாள். பிறகு தனக்கு பாண்டவர்களின் துணைவி திரௌபதிக்கு ஒப்பனை செய்த பணி அனுபவம் இருப்பதாக கூறினாள். அரசகுமாரியும் தன் பணிப்பெண்ணாக திரௌபதியை ஏற்றுக்கொண்டாள். பாண்டவர்கள் ஐவரும் மாறுவேடத்தில் பணி ஆட்களாக விராட நாட்டிற்கு வந்தடைந்தார்கள். தங்களின் பணிகளை செவ்வனே செய்தனர். விராட நாட்டில் பண்டிகை தினங்களில் நாடு திருவிழா போல் கோலாகலமாக காட்சியளிக்கும். அந்த சமயத்துல பற்பல விளையாட்டு போட்டிகளும் நடைபெறும். இவ்வாறு விழா நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஜீமுதன் என்னும் மல்லன் வடக்கிலிருந்து வந்தான். அவன் விராட நாட்டிற்கு வந்திருந்த பல மன்னர்களுடன் மற்போர் புரிந்து எளிதாக வென்றான். போக போக அவனிடம் மற்போரில் ஈடுபட எவரும் வரவில்லை. உடனே ஜீமுதனுக்கு தற்பெருமை தலைக்கேறியது. என்னுடன் மற்போரில் ஈடுபட விராட நாட்டில் எவரும் இல்லையா என ஆணவத்துடன் கூறினான். அவனுடன் மற்போர் புரிய எவரும் முன் வரவில்லை. இதைக் கண்டு விராட மன்னன் மனம் வருந்தினான். இதை கவனித்த தருமரும் மன்னரிடம் சென்று, அரசே, சமையல்கார தல தலைவனாக இருப்பவர் சிறந்த மற்போர் வீரர் என நினைக்கின்றேன். அன்று தங்களிடம் அறிமுகம் செய்து கொண்ட செய்து கொண்ட பொழுது தன்னை மல்லன் என்று கூறினான் என்றான். உடனே அரசர் பீமனை அழைத்து ஜீமுதனிடம் மற்போர் புரியுமாறு கூறினான். பீமனும் ஜீமுதனும் போட்டியில் ஈடுபட்டனர். பீமனின் தாக்குதலை தாக்குப்பிடிக்காமல் ஜீமுதன் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு அங்கிருந்து சென்றான். விராட நாட்டு மன்னனும் மகிழ்ச்சியடைந்தான். இவ்வாறு பாண்டவர்களின் அஞ்ஞாத வாசம் சில மாதங்களும் கடந்து சென்றது.